அருள் பெரும் ஜோதி, அருள் பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருள் பெரும் ஜோதி. சித்தர் திருமூலர் கருக்கடை வைத்தியம் 600 என்ற நூலிலிருந்து பாடல் 85 மற்றும் 86ஆம் பாடலை கவனிப்போம். இருமிய பித்தமும் வாதமும் கூடிடில் பருவச் சலமேகம் வாரிதி போலோடும், உருவம் வேறாக்கும் உண்ட உடல் காய்ந்திடும், உறவாகவே உன்னோடு உறிஞ்சி இனிக்குமே. மதுமேகத்தின் குணம். இனிக்கின்ற வாத தடை சேரல் ஐயம்தான், இனிக்கின்ற வாதத்திடை சேரில் ஐயம்தான், பனிக்கின்ற கல்லு பதனி போல் நீரோடும், கனிக்கின்ற மேனி கரைந்து வெளுப்பேறும், தணிக்கும் மதுமேகம் தப்பாது ஐயமே. பித்தமும் வாதமும் கூடி மேக வியாதி உண்டானால் வெள்ளையானது மழை போல் கொட்டும். அது மட்டுமின்றி உடலை காயச் செய்து அடையாளம் தெரியாமல் பண்ணுவிக்கும். மேலும் சதையை மாம்பழம் உறிஞ்சுவது போல் இளைக்கச் செய்யும். வாதத்துடன் சிலேத்துமம் கூடி மேகவியாதி உண்டானால் கல்லு அல்லது பதநீர் போல் நீர் வெளிப்படும். மேலும் உடல் எடை குறைந்து வெளுத்து நிறமாறும். இதற்கு மதுமேகம் என்ற பெயராகும். இம்மேகம் உயிரையும் பாதிக்கும். இதை சர்க்கரை வியாதி என்றும் சொல்வார்கள். அருள் பெரும் ஜோதி, அருள் பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருள் பெரும் ஜோதி.